வணக்கம் உறவுகளே, இது நம்ம பிடிச்ச குழுவாழை மீன்கள். இதெல்லாமே நம்ம சின்ன தூண்டில்ல இரை போட்டு தான் இந்த மீன்களெல்லாம் நாம் பிடிச்சிருக்கோம் உறவுகளே. இரை எதுன்னா நம்ம இந்த கொழுவாழை மீனையே, இந்த செத்த கொழுவாழை மீனையே சிறு சிறு துண்டுகளாக வெட்டி இந்த மீன்களையே நாம் இரையாக பயன்படுத்தி நாம் இந்த கொழுவாழை மீன்களை பிடிச்சிருக்கோம். நம்ம பிடிச்ச மீன்களை பார்த்துடலாம். நாம் கொழுவாழையை சின்ன துண்டுகளாக வெட்டி இரையாக பயன்படுத்தி பிடிச்ச மீனில் ஒன்று கிருகப்பான், ஒன்று புள்ளி வச்ச ஒரு மீன். இதோட பேர் சரியாக தெரில, தெரிஞ்ச உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இனி ஒரு மீன், இது நாம் படுக்காஞ்சம்மன் சொல்லுவோம். இந்த மீனும் கிடச்சிருக்கு பாருங்கள் உறவுகளை. அப்புறமா ஓடிட்டுருக்க குழுவாழை மீன்கள் தான் பாருங்கள் உறவுகளை. நம்ம பிடிச்ச குழுவாழை மீன்கள் எல்லாமே ஓடிட்டுருக்கு. ஓகே உறவுகளே, பாய்.